விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைய காலகட்டங்களில் யூரியா கிடைக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அப்படி இருக்கும்போது எனக்கு வந்து சின்ன யூரியா தான் வேணும், பெரிய யூரியா தான் வேணும் அப்படிங்கிற ஒரு பஞ்சாயத்து அதை விட பெருசாக போயிட்டுருக்கு. ஓகே, இப்போ யூரியா கிடைக்கிறதே பிரச்சனையாக இருக்கும்பொழுது இது மாதிரி விவசாய நண்பர்கள் கேட்குறாங்க அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் வருது. அதனால் நம்ம இந்த வீடியோவில் சின்ன யூரியாவுக்கும் பெரிய யூரியாவுக்கும் என்ன வித்தியாசங்கள் இருக்குது, சின்ன யூரியா எந்த இடத்துல பயன்படுத்தணும், பெரிய யூரியா எந்த இடத்துல பயன்படுத்தணும் அப்படிங்கிறதையும் ரெண்டுக்குமான வித்தியாசங்கள் என்னென்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம புது வாட்ஸ்அப் குரூப்போடைய லிங்க் அப்படிங்கிறத கொடுத்துருக்கேன். பழைய வாட்ஸ்அப் குரூப் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகிடுச்சு. புது வாட்ஸ்அப் குரூப்புக்கான லிங்க் அப்படிங்கிறது கீழே கொடுக்கப்பட்டிருக்கு, அதில் ஜாயின் பண்ணிக்கிங்க. ஓகே, இப்போ இந்த சின்ன யூரியாவுக்கும் பெரிய யூரியாவுக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த வித்தியாசங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ சின்ன யூரியா அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா சைஸ் அப்படிங்கிறது ஒன்றுலேருந்து ரெண்டு எம்எம் மில்லிமீட்டர் சைஸில் தான் இருக்கும். ஓகே, இதுவே பெரிய யூரியா அப்படின்னு கணக்கு பண்ணி பார்க்கும்பொழுது நாலு டு ஆறு மில்லிமீட்டர் சைஸ் வரைக்கும் இருக்கும். இப்போ நமக்கு பெரிய யூரியாக்கள் கொடுக்குறாங்களா அப்படின்னா கிடையாது. மீடியம் சைஸ் யூரியாவை தான் இப்போ கொடுத்துட்ருக்காங்க. இந்த கோரமண்டலில் வரக்கூடியதாக இருக்கட்டும், க்ரோமராக இருக்கட்டும், ஐபிஎல்ல ஐபிஎல்ல வரக்கூடிய யூரியாவாக இருக்கட்டும், இது எல்லாமே medium sizes of urea. Okay, ஆறு எம்எம்முக்கெலாம் கிடையாது. ஓகே, ஸோ நமக்கு கொடுக்கக்கூடியது ஒன்று to two one to two mm, அது வந்து சின்ன யூரியா ஆகணும். அதற்கு மேலே அந்த த்ரீ டு ஃபோர் சம்திங் ஏதோ வரும். ஓகேவா? ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா மீடியம் சைஸ் யூரியா அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கொடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு அதிகமாக. ஸோ இந்த யூரியா போடலாமா போடக்கூடாதானா? போடலாம். சின்ன யூரியாவும் போடலாம், பெரிய யூரியாவும் போடலாம். ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறது ரெண்டு யூரியாவுக்கும் கிடையாது. ஓகே, சின்ன யூரியாவை பொறுத்த வரைக்கும் சீக்கிரமாக தண்ணியில் கரைஞ்சி போயிடும். நைட்ரஜன் வேஸ்டேஜ் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா சீக்கிரம் தண்ணியில் கரையிறதுனால எல்லாத்தையும் பயிர்கள் எடுத்துக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கரையக்கூடிய நைட்ரஜன் யூரியாவை மொத்தமாக பயிர் எடுத்துக்காது. ஓகேங்களா, மொதல் விஷயம். ரெண்டாவது, இந்த பெரிய யூரியா எப்படி அப்படின்னா, பெரிய யூரியா வந்து பார்த்திங்கன்னா பொறுமையாக தான் கரையும், செடிகளுக்கு பொறுமையாக தான் கரையும், செடிகளுக்கு தேவையான அளவில் போகும். ஸ்லோ டைலூஷன் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக போகும். செடிகளுக்கு பெரும்பாலான யூரியாக்கள் நைட்ரஜன் சத்துக்கள் அப்படிங்கிறது செடிகளுக்கு முழுசாக கிடைச்சிடும். ஸோ அப்படி கணக்கு பண்ணி பார்க்குறப்ப சின்ன யூரியா பெஸ்ட்டாக பெரிய யூரியா பெஸ்ட்டாக அப்படின்னா நம்மளுடைய வேலை என்ன, யூரியா கொடுக்கக்கூடிய யூரியா வந்து முழுசும் செடிகளுக்கு போய் சேரணுங்கிறதான் நம்ம நினைக்கிறது. ஓகே, அப்படிங்கிறப்ப நம்ம பெரிய யூரியா பக்கம் தான் போகணும். என்ன, சின்ன யூரியா சீக்கிரம் கரைஞ்சி போயிடும், பெரிய யூரியா சீக்கிரம் கரையாது, பொறுமையாக தான் கரையும். நம்ம விவசாயிகள் என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா கரைஞ்சிருச்சுனாவே பயிர்களுக்கு கேட்டுருச்சு அப்படின்னு நினச்சிக்கிறோம். கரைஞ்சிருச்சுனாவே பயிர்களுக்கு கேட்டுருச்சா அப்படின்னா கிடையாது. ஸோ பெரிய யூரியா இருக்குது அப்படின்னா பெரிய யூரியா வந்து பொறுமையாக கரைஞ்சி கொடுக்குது, அவ்வளோதான். ஓகே, கரைய அதாவது அது இது வந்து யூரியாவுக்கு மட்டும் இல்லை, எல்லா உரங்களுக்குமே அதான். ஒரு உரம் வந்து போட்டோன்னே டப்புன்னு கரைஞ்சிருது அப்படின்னா அது உடனே வேலை செஞ்சு முடிச்சுட்டு போயிட்டே இருக்குது. ஓகே, ஸோ பொறுமையாக கரையுது அப்படின்னா அது வந்து பொறுமையாக செடிகளுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே, ரெண்டாவது, சின்ன யூரியாவில் வந்து பார்த்திங்கன்னா துகள்கள் அதிகமாக இருக்கும். ஓகே, டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். அது வந்து நம்ம இப்போ நீர் பாசனத்தில் போடும்போது செடிகளுக்கு பக்கத்து பக்கத்தில் போடுவோம். அப்பயும் ஒரு சில டைம் மேலே பட்டுரும். அந்த படுற இடம்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கருகுன மாதிரியான ஒரு சிம்டம்ஸ் எல்லாம் காட்டும். ஓகே, பார்த்துருக்கீங்களா? ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த டஸ்ட் பார்ட்டிகல்ஸ்னால ஏற்படக்கூடிய விஷயங்கள். ஓகே, இதுவே அவங்க வந்து இதை மானாவாரிக்கு இது மாதிரி தூவி விட்றாங்க இல்லையா? ஸோ அது மாதிரி தூவி விடும் போதோ இல்லை விசிறி விடும் போதோ இந்த டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் வந்து செடிகள் மேலே படும்போது நம்ம வைக்கும் போதே இலைகள் மேலே படும்போதே கருகுன மாதிரி போய் ஒரு டிசீஸ் மாரி வந்துடுது. ஓகே, இப்போ மானாவாரியில் அதை அவங்க தூவ போகும்போது எந்தெந்த இடங்கள்லாம் படுதோ யூரியா படுதோ அந்த இடங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா க கருப்பாகி போய் கருகல் நோய் மாதிரி வந்துக்கிட்டு இருக்கும். ஓகே, ஸோ அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த பெரிய யூரியாக்களை நம்ம பயன்படுத்தும் பொழுது பெரிய யூரியாக்களில் வந்து டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் அப்படிங்கிறது வெறும் ஒரு பர்சன்டேஜ் கூடமே கிடையாது. Okay, zero point five percentage something தான். ஓகே, மொத்தம் நாற்பத்தஞ்சு கிலோ மூட்டையிலையுமே ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் தான். அப்படிங்கிறப்ப இது பெரிய வயல்கள், அதாவது மானாவாரியிலையாக இருக்கட்டும், நம்ம வயலில் போகிறதையாக இருக்கட்டும், விசிறும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த யூரியா பட்டு கருகி போச்சு, இதாகி போயிடுச்சு, அதாகி போயிடுச்சு அப்படிங்கிற ஒரு பிரச்சனைகள் அப்படிங்கிறது வராது பெரிய யூரியா யூஸ் பண்ணும்போது. ஓகே, என்ன சொல்லணும்னா சின்ன யூரியாவில் வந்து நைட்ரஜன் லாஸஸ் அப்படிங்கிறது நைட்ரஜன் வந்து உடனே கரைஞ்சி போயிடும், பட் லாஸஸ் ரொம்ப அதிகம். பெரிய யூரியாவில் நைட்ரஜன் பொறுமையாக தான் கரையும், லாஸஸ் அப்படிங்கிறது ரொம்ப கம்மி. கூடவே அந்த பெரிய சின்ன யூரியா வந்து நம்ம பொட்டாஸ் கூட கலந்து வைக்கிறதுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, அது வந்து சைஸஸ் எல்லாம் ஒரு ஒரு ஒரே மாதிரியே இருக்கும், நம்ம கலந்து வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இருபதுக்கு இருபது கூடயோ பத்துக்கு இருபத்தாறு கூடயோ டிஏபி கூடயோ இது கூடயோ கலந்து வைக்கிறதுக்கு வந்து பெரிய யூரியா அப்படிங்கிறதான் யூஸ் கரெக்டாக இருக்கும். ஏன்னா அது வச்சு வரும். ஓகே, பெரிய யூரியாங்கிறது வந்து அள்ளி அள்ளி வைக்க வச்சு வச்சு வந்துக்கிட்டே இருக்கும். சின்ன யூரியா அப்படிங்கிறது வச்சு வராது. வச்சு வராது மீன்ஸ் அதிகமாக அள்ளி போடுறோம். இப்போ இப்படி அள்ளுறோம் அப்படின்னா இது அள்ளுறதுல சின்ன யூரியாவில் அள்ளணும்னா அந்த இடத்துல வந்து நூற்றம்பது கிராம் வந்துடும். பெரிய யூரியா வரப்போ அதில் கொஞ்சம் கம்மியாக வரும், அந்த கைக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி வச்சுக்கிட்டு வரதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேஜரான டிஃப்ரென்ஸ். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறுக்கான இந்த ஃபினான்ஷியல் இயரில் யூரியாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஒன்பது புள்ளி எண்பத்தெட்டு கோடி வந்து பார்த்திங்கன்னா யூரியாவுக்காக மட்டுமே தமிழ்நாடு சாரி இந்திய அரசு வந்து பார்த்திங்கன்னா ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. அதில் லோக்கலில் இருக்கக்கூடிய யூரியாஸ் இது வரைக்கும் எவ்வளோ நம்ம எடுத்திருக்கோம், எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்கன்னா நாற்பத்தொம்பதாயிரத்தி முந்நூற்றி இருபத்தொம்போதில் முப்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது புள்ளி எட்டு கோடி வந்து லோக்கலில் யூரியா ப்ரொடக்ஷன், இந்தியாவுக்குள்ளே லோ யூரியா ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. ப்ரொடக்ஷன் ஆயிடுச்சு. நாலாயிரத்தி ஆறு புள்ளி எழுபது கோடி வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடுகள்லேருந்து இம்போர்ட் பண்ணியிருக்காங்க. அது எப்போனா இப்போ ரீசெண்டாக நடந்த இம்போர்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதுதான். ஆக மொத்தம் மொத்தமாக முப்பத்தி நாலாயிரம் டு முப்பத்தையாயிரம் கோடி யூரியாவுக்கான செலவுகள் இது வரைக்கும் முடிஞ்சு போச்சு. ஒம்பது மாதத்தில் முடிஞ்சு போயிடுச்சு. இன்னும் ஒரு பதினாலாயிரம் இல்லை பதினஞ்சாயிரம் கோடிகள் தான் இருக்குது. அதை வச்சு மீதி இருக்கக்கூடிய ஐந்து மாதங்கள் ஆகும். இதில் ஒரு மூணாவது மீதி இருக்கக்கூடிய ஆறு மாதங்கள் வந்து நம்ம கடத்தியோம். எவ்வளோ இந்த பதினாலாயிரம் பதினஞ்சாயிரம் கோடியை வச்சு யூரியாவுக்கா யூரியா கலாட்டான ஃபண்ட்ஸ் இது. ஓகே, ஸோ இதில் மீதி இருக்கக்கூடிய பதினாலாயிரம் பதினஞ்சாயிரம் கோடியை வச்சு நம்ம மீதி இருக்க காலங்களில் ஓட்ட வேண்டிய நிலைமையில் இருக்குது. ஸோ விவசாயிகளுக்கு அரசாங்கத்திலிருந்து சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, யூரியாவோட பயன்பாட்டை தயவு செஞ்சு கொஞ்சம் குறைச்சிக்கிங்க அப்படின்னு சொல்லி தான் கேட்குறாங்க. ஓகே, யூரியாவோட பயன்பாடை குறைச்சிக்கிட்டு அது ஸ்ப்ரேயிங் மெத்தடில் கொண்டு போனீங்க அப்படின்னா இன்னுமே நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது இருக்கும். நாமளே நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம், நேனோ யூரியா அப்படிங்கிறது சூப்பராக இருக்குது, ஸ்ப்ரே பண்ணி பாருங்கள், கண்டினியூ ஸ்ப்ரேயிங் கொடுங்க. என்ன பண்ணுறாங்கன்னா டேங்குக்கு முப்பது மில்லி அப்படிங்கிற ஒரு கணக்கில் போட்டுருக்காங்க. கிடையவே கிடையாது. ஒரு லிட்டர் தண்ணிக்கு அஞ்சு எம்எல் அப்படிங்கிறது கணக்கு. அப்போ பத்து லிட்டர் தண்ணிக்கு ஐம்பது எம்எல் வந்துருச்சு. ஓகே, ஸோ அப்படிங்கிறப்ப ரொம்ப சூப்பரான ஒரு ரிசல்ட்ஸ் அது கொடுத்துக்கிட்டு இருக்குது. தயவு செஞ்சு அதை யூஸ் பண்ணி பாருங்கள். ஓகே, இன்னொன்று இந்த யூரியாவோட ரேட்டில் வந்து ஒரு சில பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருந்துச்சு. அதுக்குள்ளே வேணாம், அது ஆல்ரெடி நம்ம வீடியோ பேசியிருக்கோம். ஓகே, நம்ம அந்த சின்ன யூரியாவுக்கும் பெரிய யூரியாவுக்கான வித்தியாசங்கள் நம்ம கிளியராக பேசியிருக்கோம். மீண்டும் ஒரு முறை சொல்லிடுறேன், சின்ன யூரியா அப்படிங்கிறது பொட்டாஸ் கூட கலந்து வைக்கிறதுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ட்ரிப்பில் கரைச்சி விட்றவங்க வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா நீம் கோட்டடெல்லாம் இருக்குது. நீம் கோட்டெல்லாம் யூஸ் பண்ண போகும்போது வந்து இப்படி பசை மாரி பிடிச்சிக்கிட்டு போயிடும், அதையுமே யூஸ் பண்ண முடியாது. அதுவே பெரிய யூரியா வந்து பார்த்திங்கன்னா நீம் கோட்டட் கிடையாது, நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஓகே, சின்ன யூரியாவில் நீம் கோட் ஏன் பண்ணியிருக்காங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக டைலூட் ஆகட்டும் அப்படிங்கிறதுக்காக தான். அப்படி இருந்துமே அது ஸ்பீடாக தான் டைலூட் ஆகி ஒர்க் ஆக ஆரம்பிக்குது. ஓகே, இதுவே பெரிய யூரியாவாக இருக்கும்போது நமக்கு அந்த ஸ்பீட் டைலூஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்காது, ரொம்ப பொறுமையாக தான் போகும். செடிகளுக்கு தேவையான நைட்ரஜன் உரங்கள் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் செடிகளை போய் சேர்ந்துடும். ஓகே, இந்த யூரியா வீடியோவில் உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மோரோவர் சின்ன யூரியா பெரிய யூரியா ரெண்டுமே சேம் தான். பட் அந்த ஒர்க் ஆகக்கூடிய டைமிங் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஓகே, செடிகளுக்கு ஒர்க் ஆகக்கூடிய டைமிங்கில் தான் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரென்ஸ் இருக்கே தவிர மற்றபடி எந்த ஒரு இஷ்யூவும் கிடையாது சின்ன யூரியாவுக்கும் பெரிய யூரியாவுக்கும். தயவு செஞ்சு சின்ன யூரியா கிடைச்சாலும் வாங்கி பயன்படுத்துங்க, பெரிய யூரியா கிடைச்சாலும் வாங்கி பயன்படுத்துங்க. கிடைக்காத பட்சத்தில் வாங்கி தான் ஆகணும் அப்படிங்கிறது வேறு. பட் இருக்கும் பொழுதே நீங்கள் பெரிய யூரியாவை இருபதுக்கு இருபது கூடியோ பொட்டா டிஏபி கூடியோ இல்லை பத்துக்கு இருபத்தாறு கூடியோ இது கூடியோ நீங்கள் கலந்து போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறது தெரியும். அதாவது பெரிய யூரியா போட்டு பழக்கப்பட்ட விவசாயிகள் ஒரு ரெண்டு தடவை போட்ட விவசாயிகள் கண்டிப்பாக சின்ன யூரியா பக்கம் போகவே மாட்டாங்க. நீங்கள் வேணால் யூஸ் பண்ணி பாருங்கள். ஓகே, வீடியோ பார்த்த நண்பர்கள் நன்றி. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.